யோ நவரியா இல்லைன்னு வச்சுக்க, நீ வாங்கிட்டு போயிருவ சொல்லிட்டு. மாதிரி அழுவாத, நீலி கண்ணீர் வடிக்காத. யோ இப்ப நவரியா இல்ல நீ விளக்கு மாத்திர நான் வாங்குறியா? நவரு எங்க?
பாரு இங்க பாரு, உள்ள ஏதோ விரும்பிருச்சு, நம்ம கிட்ட தானே வந்து சொன்னுச்சு. அதுல கூட உனக்கு புரியலையா?
யோ அவ எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டு வந்திருக்கா, மறுபடியும் வந்து நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கியா? யாரு மனுஷியா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், நவுந்துக்க.
எதுக்குடி இப்படி ஆடிக்கிட்டு இருக்க? நம்ம பிள்ளை என்ன மத்தவங்கள மாதிரியா?
அதாயா மத்தவங்கள மாதிரி இல்லாம என் புள்ள நல்லவளா இருப்பான்னு நினைச்சேன். கடைசியில எப்படி வேலை பார்த்துட்டு வந்திருக்கா. ஏற்கனவே என்னைய பார்த்தாவது நீ கத்துக்கணும்டி, என்னைய பார்த்தாவது சூடு போட்டுக்கிட்ட மாதிரி. நானே இவனை காதலிச்சு கல்யாணம் பண்ணி என் வாழ்நாள் முழுக்க சீரழிஞ்சு சின்ன பெண்ணு ஆனு, அந்த மாதிரி நீ ஆயிடக்கூடாதுன்னு உன்னைய காவந்து பண்ணி நான் காப்பாத்துனா. காதலிக்கிறியா? காதலிக்கிற? இங்க வா வா, விளக்கு மாத்திர வெறி எடுக்கிறேன், இங்க வா.
யாரு இப்ப என்ன இப்ப காதலிச்சா அதுல என்ன குத்தம்?
காதலிக்கிற குத்தம் இல்லையா? இங்க நீ விளக்கு மாத்திர வாங்கினதும் சரிப்பட்டு வருவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். பையனா இருந்தா கூட சரின்னு சொல்லலாம், பொம்பளை புள்ள யாரையோ எவனையோ காதலிச்சு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணா இருந்து என்னடி நியூஸ் எல்லாம் பாக்குறியா இல்லையா? எல்லா பிள்ளைங்க வாழ்க்கையும் அப்படியே நெருப்பு மேல நிக்கிற மாதிரி இருக்கு. விரும்பிட்டு வந்திருக்கேன்ற அதுக்கு நீ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு திரியிற.
கேரு ஒரு ஒரு நிமிஷம் சொல்ற வரவங்களை சொல்ல விடு. நீ பாட்டுக்கு லபோ தீபோன்னு கத்துனா அப்புறம் நான் என்னத்தன்னு சொல்றது?
நீ சொல்ல போற? என்ன சொல்ல போற? ஜானகி வீட்டுல நல்ல மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து இவளை பொண்ணு பார்க்க வச்சு நல்ல குடும்பத்துக்குள்ள கட்டி கொடுக்கணும்னு நான் காத்துக்கிட்டு இருந்தா யாரையோ எவரையோ கண்ணு முன்ன தெரியாதவளை காதலிக்கிறாளோ அவங்களோட இவளை சேர்த்து வைக்க போறியா நீ?
எதுக்குடி இப்ப என்ன அடிக்கிற?
நீ வழிய விடு, அவளை அடிக்கிறான். சொன்ன கேட்க மாட்டான்லப்பா. உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் இழுக்கணும் போல இருக்கே, அப்பதான் சரிப்பட்டு வரும் போல.
ஆட இவ ஒருத்தி நான் சொல்றதையே கேட்காம வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு.
இல்லையா?
சரி உள்ள விரும்புறான்னு சொல்றேன், அது யாரு என்னன்னு முதல்ல கேளு. அதுக்கப்புறம் நீ வாழு வாழுன்னு கத்து, இல்ல தூக்கி போட்டு கூட மிதி, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
யார் அவன்? எந்த ஊருக்காரன் சொல்லு. இன்னைக்கே வீட்டுல போய் விளக்க மாத்தது வெறி எடுத்து விட்டு வந்துடுறேன். பிள்ளைங்களை வெளி வெளியூருக்கு வேலைக்கு அனுப்புன இவங்க விரும்பிக்கிட்டு திரிவாங்களா? அவங்கள போய் அங்க வச்சு கிளி கிளின்னு கிழிச்சாதான் சரிப்பட்டு வரும். யார் அவன் சொல்லு.
யாரு அவன் வெளியூர்லாம் கிடையாது, நம்ம உள்ளூர் தான்.
என்னது வெளியூர் கிடையாது உள்ளூர்காரனா? உள்ளூர்ல எவன் எவன் சொல்லு. என் வீட்லயே வந்துட்டு கைய வைக்கிறானா? எவனுக்கு அந்த அளவுக்கு திமிரு இருக்குன்னு பாக்குறேன். புள்ளைய கிளி மாதிரி வளர்ப்போமே, இவங்க ஆசை வார்த்தை காட்டி என் புள்ள மனசு கெடுப்பாங்களா?
ஆட இவ ஒருத்திட தயத்தை கண்ணு குதிச்சுக்கிட்டு போல சொல்றது கேளுடி.
நீ சொல்லு, நீ சொல்லு.
பையன் வேற யாரும் இல்ல, நம்ம ஆறுமுகம் அமுதாவோட பையன் அரவிந்த்.
அரவிந்தா என்னையா சொல்ற? அரவிந்தா அவனுக்கு கல்யாணம் ஆகி என்னென்ன வேலைக்கு போயிருக்குது? அந்த பையனெல்லாம் என் பையன் மாதிரி நினைச்சனே, அவன் போய் இந்த வேலையை பார்த்திருக்கானே.
ஏய் அவனும் கிடையாதுடி.
ஐயோ எனக்கு மண்டையில பைத்தியமா புடிச்சிரும் போல இருக்குது. யாருன்னு சொல்லி தொலை.
ஏறு, நான் பேசின வரைக்கும் நம்ம புள்ள சின்ன வயசுலேருந்து அரவிந்தை தாண்டி விரும்பி இருக்கு. அரவிந்துக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. அரவிந்து சாது, அவனுக்கு எதுவும் நம்ம புள்ள விரும்புறது கூட தெரியாது. அவனுக்காக தான் புள்ள வெளியூருக்கெல்லாம் வேலைக்கெல்லாம் போயிருக்கு. கடைசியில தான் அந்த பையன் வெளியூருக்கு வேலைக்கு போகாம இங்கேயே அம்மா அப்பா விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு இங்கேயே வேலைக்கு சேர்ந்துட்டான்ல. அதுக்கப்புறம் புள்ள வந்து நான் மனசில் இருக்கிறத நம்மக்கிட்ட சொல்லணும்னு நினச்சிருக்கு. நம்ம தான் அந்த நேரத்துல தான் நீ போன் போட்டு நம்ம அரவிந்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னல, அந்த வருத்தத்துலேயும் கோவத்துலேயும் தான் புள்ள நம்ம ஊருக்கே வராமல் இருந்திருக்கா. இப்போ அரவிந்துக்கு தான் டைவர்ஸ் ஆகி போச்சு இல்லை, அதான் சரி புள்ள மனசுல இருக்கிறத சொன்னான்.
ஏண்டி ஒரு புள்ளையும் பையனும் பழகுனா கூட பிறந்த அண்ணன் தம்பியா பழக மாட்டீங்களா? விரும்ப தான் செய்வியா? இங்க முன்ன வா, முன்ன வான்னு சொன்னேன். நீ அடிப்பம்மா, முன்ன வான்னு சொன்னேன்.
இங்கே பாரு, புள்ளைய அடிச்சுக்கிட்டு இருக்காத. நம்ம புள்ள ஒன்றும் அடுத்தவங்கள மாதிரிலாம் கிடையாது, சரியா? பார்க்லையும் பீச்லேயும் அங்கேயும் இங்கேயும் எல்லாம் சுற்றிக்கிட்டும் கிடையாது. நம்ம புள்ள வேலை ஒன்று, நம்மளோட மான மரியாதை முக்கியம். நம்ம தான் கஷ்டப்பட்டோம், புள்ள கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு புள்ள தெளிவாக யோசிச்சு அவ கையில சம்பாதிக்கிறாடி. அந்த பையனும் நல்ல பையன்டி. ஆ சொல்லு பார்ப்போம். அமுதாலாம் தங்கமான புள்ள. அவங்க வீட்டுக்கெல்லாம் நம்ம புள்ள கட்டிக்கிட்டு போனா அம்புட்டு தங்கம் தங்கமாக தான் தாங்குவாங்க.
யோ நீ என்ன பைத்தியக்காரனாயா? ஆறுமுகமும் அமுதாமும் இப்பதான் ஒரு பிரச்சனையில இருந்து வெளியே வந்திருக்காங்க. அதுக்குள்ள போய் அவங்க கிட்ட இதெல்லாம் போய் சொன்னா அவங்க நம்மள கேவலமா நினைக்க மாட்டாங்க. அன்னைக்கு கூட அந்த ஆறுமுகம் எல்லாருக்கிட்டையும் என் பையனும் சரி, பூமாரியும் சரி, நம்ம அமுலும் சரி, சின்ன வயசுல இருந்து எவ்வளோ அன்பா இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனைனா எப்படி இதை துடிப்பா இருக்காங்க அப்படின்னு அவ்வளோ பெருமையா பேசினா. அவங்க கிட்ட போய் என் பிள்ளை விரும்பினா அப்படின்னு சொன்னா என்ன நினைப்பாங்க? இந்த பூமாரியா தான் உங்களோட சேர்ந்துக்கிட்டு சுத்துது. பூமாரி என்னைக்காவது இப்படியா வந்து நிக்குது? அந்த புள்ள காலை கழுவி குடிச்சா கூட உனக்கெல்லாம் அறிவு வராதுடி. என்னடி பழக்கம் பழகுற? அம்மா நீங்க நினைக்கிற மாதிரி நான் எந்த தப்பு பண்ணலம்மா. இப்ப வரைக்கும் கூட என் மனசுல இருக்கிறத நான் அரவிந்த் கிட்ட சொன்னது கூட கிடையாதும்மா. உங்ககிட்டயே சொல்றதுக்கு எனக்கு அவ்வளவு பயம்மா. என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் தப்பு பண்ணுனா. எனக்கு அரவிந்த் ரொம்ப பிடிக்குமா. சின்ன வயசுல இருந்து எனக்கு அவனை ரொம்ப பிடிக்குமா. உங்களை மாதிரி நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான்மா நான் வேலைக்கு போனேன், நல்லா படிச்சேன், எல்லாமே பண்ணேன். கை நிறைய நான் சம்பாதிக்கவும் செய்யறேம்மா.
அரவிந்த் என் வாழ்க்கையில இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்குமா.
என்னடி என்ன சொல்ற? இப்ப வாழ்ற வாழ்க்கையே நம்ம பிள்ளைக்காக தான். நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை நல்ல இடத்துக்கு வாக்கப்பட்டு போகணும்னு தான் ஆசைப்பட்டோம். அது ஏன் நம்ம ஆறுமுகத்து வீடா இருக்கக்கூடாது? ஆறுமுகத்துக்கிட்ட நான் பேசுறேன், ஆறுமுகம் சரின்னு சொல்லிடுவான். ஆ அதுவும் இல்லாம அவங்களும் இப்பதானே கல்யாணம் முடிஞ்சு ஒரு கெட்டது நடந்த வீட்டில் ஒரு நல்லது நடந்தா அவங்களுக்கு சந்தோஷம் தானே.
ஆறுமுகத்துக்கிட்ட போய் பேசலாயா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க? இதுல வேற ஜானகி வீட்டுல வேற அவங்க என்ன நினைப்பாங்க? ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கியா?
யாரு உனக்கு வருத்தமா இருந்துச்சுன்னா சொல்லு, ஜானகி வீட்டில் நான் போய் பேசுறேன்.
ஷோ, இப்போ என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலையே. அம்மா மன்னிச்சிருமா, மன்னிச்சிருமா, எனக்கு என்ன பண்றதுன்னு சத்தியமா தெரியலம்மா. அம்மா, நான் நினைச்சிருந்தேன் அரவிந்த் எனக்கு என்னைக்கு பிடிச்சதோ அன்னைக்கு என் மனசுல இருந்தெல்லாம் சொல்லி எல்லாமே பண்ணிருக்கலாமா. ஆனா அப்படியெல்லாம் நான் உங்க பேரை கெடுக்க விரும்பலம்மா. அதனாலதான் இப்ப வரைக்கும் நான் சொல்லவே இல்லை. ஒரு நேரம் பார்த்து அரவிந்த் கிட்ட என் மனசுல உள்ளதை உங்ககிட்ட சொல்லி உங்களோட சம்மதத்தோட அவங்க வீட்டுல போய் கேட்கணும்னு நினைச்சேம்மா. கடைசியில இப்படி ஆயிடுச்சும்மா. மன்னிச்சிடுமா, மன்னிச்சிடுமா.
என்னடி சொத்து சுகம்? ஆ ஆறுமுகம் வீட்டில் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. அந்த மாதிரி குடும்பத்தில் நம்ம பிள்ளை வாக்கப்பட்டு போனா நமக்கும் சந்தோஷம் தானே. பணக்கார வீட்டில் பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு அப்போ போகும்போதும் வரும்போதும் அவங்க கேட்கறத திருப்பி செய்ய முடியலன்னா கூனி குறுகி போய் நிற்கணும். அதுவே நமக்கு நிகராக இருக்கிறவங்க தான் ஆறுமுகம் வீடு. அவங்களும் பெரிய வசதி கிடையாது, நம்மளும் பெரிய வசதி கிடையாது. நமக்கு ஏற்றவங்களா அவங்க இருக்காங்க. நம்ம உரிமையோட போகலாம் வரலாம். அங்கே யாரும் நம்மளை கேட்குறா வைக்கிறா? நம்ம போய் பேசுவோண்டி நம்ம பிள்ளைக்காக.
ஐயோ சாப்பிட்டீங்களா மாமா? இந்த வந்துட்டு வந்துட்டு
ஐயோ வேண்டாமா வேண்டாமா, எனக்கு போதுமா.
என்ன போதும், கொஞ்சம் சாப்பிடுங்க. கொஞ்சம் தான் சாப்பிட்டீங்க.
ஐயோ வேண்டாமா, சாப்பிட முடியலமா, வேணாமா,
ஏன் மாமா கொஞ்சம் தான் சாப்பிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க.
போதுமா, என்னால சாப்பிட முடியலமா.
கொஞ்சோண்டு சாப்பிடுறதுனால நீங்க ஒன்றும் குறைஞ்சிட மாட்டீங்க, சாப்பிடுங்க.
ஐயோ வேணாமா, எனக்கு வேணாமா, போதுமா, வையுமா, நீங்க சாப்பிடுங்கம்மா.
ஏன் மாமா? மாமா இங்க பாருங்க, அப்பா சாப்பிட மாட்டேங்கிறாரு, கேளுங்க.
பா சாப்பிடுங்க. இல்லப்பா பசிச்சா சாப்பிடுவேன், பசி இல்லையா?
பசி கட்டி பரவாயில்ல, கொஞ்சோண்டு சாப்பிடுங்க.
ஐயோ என்னம்மா நீ கொஞ்சத்துக்கு இவ்வளவு அள்ளி வச்சுட்ட, எப்படிம்மா நான் சாப்பிடுறது?
ஓஹோ, நீங்க பசி இல்ல பசி இல்லைன்னு சொல்றத பார்த்தா அத்தைய வேற கூட்டிட்டு போயிட்டாங்களே, என்ன பண்றதுன்னு ஒரே வருத்தமா?
பாத்தி நான் அப்படியெல்லாம் ஒண்ணுமே சொல்லலம்மா.
மாமா மாமா ரொம்ப நடிக்காதீங்க. அத்தை வர்றதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க, அத்தை வந்ததுக்கு அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்கன்னு நான் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். அத்தை இங்க இல்லாத நேரம் மட்டும் அவ வந்தா அப்படி பண்ணிடுவேன், அவளை பார்த்தா இப்படி பண்ணிடுவேன், அப்படி இப்படி. நீங்க இப்ப அத்தை இருந்தாதான் சாப்பிடுறீங்க, அத்தை இருந்தாதான் தூங்குறீங்க. ஆஹா, அத்தை இல்லைனோடனே பசியே எடுக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஆகி போச்சு. பொறுங்க பொறுங்க, முறைப்படி கல்யாணம் பண்ணி பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வருவோம். அங்க மெகந்தி வேற போட்டுக்கிட்டு இருக்காங்களா, நானும் வேற போகணும்.
ஆத்தி, எங்க அக்கா வாயே பேசாது. ஆனா எங்க அக்காவுக்கும் மாமாவுக்கும் சேர்த்து என் மருமக வாய் பேசுறா.
என்ன பண்றது மாமா, வாயில புள்ள தானே பொழைச்சுக்கும். அதான் சீக்கிரமா கொஞ்சம் கூட விடாம எல்லாத்தையும் வள்ளி வதக்கு அள்ளி சாப்பிடுறீங்க. அதை விட்டுட்டு ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறம் ஒரே அடிதான். மாமா உங்களுக்கு
போதும்மா, இது போதும். இதுவே சாப்பிட முடியல.
உங்களுக்காக ஆசையா பாசமா ரெண்டு பேருக்கு சமைச்சு எடுத்துட்டு வந்தா அப்படி சொல்லுவீங்க.
கொஞ்சமாவது நல்லா இருந்தா பரவாயில்ல, நல்லாவே இல்லாததுக்கு என்ன பண்றது? கட்டின பாவத்துக்கு நான் தான் வாய மூடிக்கிட்டு சாப்பிடுவேன். இதுல எங்க அப்பா என்ன பண்ணுவாரு?
டேய் மணி ஆகி போச்சுடி, போய் படுக்க வேண்டியதானே, இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க? காலையில எந்திரிக்காம மட்டும் இரு, வெளி ரோட்டம் பாரு.
இருமா, இந்த கைக்கு மட்டும் பின்னாடி போட்டுக்கிறேன்.
உங்க ஸ்கூல்ல மெகந்தியே போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீ போட்டுக்கிட்டு போ, அங்க அப்பதான் வச்சு வெளி ரோட்டுவாங்க. அனி விடுங்க, நீ சின்ன பிள்ளை தானே, போட்டுட்டு போறா, நம்ம ஃபங்க்ஷன்னு சொல்லிக்கலாம்.
ஏன் நீ மட்டும் திட்டிக்கிட்டே இருப்ப? உன் கையும் கட்டுறியா? உனக்கு நான் போட்டு விடுறேன்.
உத வாங்கிட்டு வர சொல்லிட்டேன், டக்குன்னு அதில் போட்டுட்டு எடுத்துட்டு போய் வை, மணி ஆயிடுச்சு. எம்மாடி எல்லாம் காஞ்சிருச்சு தானே, போய் கையை கழுவிக்கவா. பெரியம்மா கொஞ்ச நேரம் பொறுங்க, நல்லா காயிட்டோம். அதுவாகவே விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா செவ செவன்னு இருக்கும். நீங்களாம் போய் கழுவிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் கலராகவே தெரியாது. என்னங்கம்மா நீங்கள் இந்த வயசான காலத்தில் இதை அதை போட்டுக்கிட்டு ஏ ஏ ஏ ஏ
என்ன எல்லாரும் தூங்கலையா? முழிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க?
அண்ணா அத்தைக்கு மெகந்தி போட்டுட்டு இருந்தான், அதான் சரி அதை பார்த்துட்டு அப்படியே உக்காந்தாச்சு. ஏன் இவ்வளோ நேரம்?
நாளைக்கு முகூர்த்த கால் நடணும்ல, அதான் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். தானியம்லாம் வாங்கணும், பால்லாம் வாங்கணுங்களா, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
அதான் அங்கே மாமா வீட்டில் தானே, அங்கே தானே நடணும், இங்கேயுமா நடணும்?
அங்கதான் நட போறோம், இருந்தாலும் மொத்தத்தையும் வாங்கிட்டு வந்தேன். பாவம் செல்விக்கும் முத்துக்கும் என்ன தெரியும், அதுங்க சின்ன பிள்ளைங்க, நம்ம தான் பார்த்து எல்லாம் வாங்கிட்டு வரணும். அதான் நான் இங்கே வாங்கிட்டு வந்தேன். காலையில போகும்போது அங்கே எடுத்துட்டு போய்க்குவோம். இதுல என்னென்ன இருக்கு என்னென்ன வேணும்னு பார்த்துக்க, மற்றதெல்லாம் அங்கே வாங்கிக்குவோம்.
ஆம்பா தனியாக எதுக்கு இதெல்லாம் காசு போட்டு வாங்கிக்கிட்டு, அதான் நம்ம கடையிலேயே கிடக்கும்ல, அதுலேருந்து எடுத்துக்கிறது.
இல்லை பெரியம்மா, எல்லாம் வாங்குறது புதுசாக வாங்கிடுவோம் தான் மொத்தமாக வாங்கிட்டு வந்துட்டேன்.
இது இதுக்கு முகூர்த்த கால் நடுறதுக்கு குச்சி.
ஆ அதெல்லாம் சொல்லிட்டேன். சாமி அதெல்லாம் ரெடி பண்ணி தோட்டத்தில் வச்சிருக்கா. அப்படியே நாளைக்கு மஞ்சள்லாம் தடவி அதை எடுத்துட்டு வந்துருவா. அப்படியே நம்ம அதெல்லாம் ரெடி பண்ணிக்க வேண்டியதான்.
சரி சரி, இதெல்லாம் அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம். பசியோடு வந்துருப்பாப்பா, முதல்ல கை கால் மொத்த கழுவிட்டு வா, சாப்பிடுவேன்.
ஆ இந்த வாரம் பெரியம்மா.
பாவம் என்னால தான் உங்களுக்கு சிரமம் போங்க. அதெல்லாம் ஒரு சிரமமும் இல்லை, நீங்கள் கம்முன்னு இருங்க.
ஐயோ தூக்கமே வருதே. இவ எத்தனை மணிக்கு தான் துணி எடுத்து வந்து தொலைவான்னு தெரியலையே. நானும் தான் கோட்டு சூட்டு எடுக்க போனேன், இப்படி போய் இப்படி வந்துட்டேன். எடுக்கிறதும் தெரியல, வைக்கிறதும் தெரியல, போட்டு பார்த்ததும் தெரியல. வெறும் அஞ்சே நிமிஷத்துல முடிச்சுட்டு வந்தேன். நம்மளும் இங்க வந்து எவ்வளோ நேகிறது, இந்த மவராசி இன்னும் துணி எடுக்க முடியலையே. ஐயோ மணி வேற பதினொன்றரை பன்னெண்டாவது.
தூக்கமே வருது. ஐயோ, எப்பதான் அவ துணி எடுத்து முடிப்பான்னு தெரியலையே. நானும் தான் கோட்டு சூட்டை எடுத்து இப்படி போய் இப்படி வந்துட்டேன். எடுத்ததும் தெரியல, வாங்கினதும் தெரியல. ஆனா மவராசி உள்ள போய் ஒவ்வொன்னா போட்டு மாத்திரா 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 மாத்திரான்னு மாத்திக்கிட்டே தான் இருக்கிற தவிர எடுத்த பாடு இல்லை. நல்ல பெரிய ஷோரூமுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம், நமக்கு ஏத்தாப்புல நல்ல ரிச் லுக்கில் கொடுப்பாங்கன்னு சொல்லி இங்கே கூட்டிட்டு வந்தா இவ பண்ற பாடு பெரும் பாடா இருக்கே. எத்தனை மணிக்கு முடியும்னு தெரியலையே. ஐயோ, நாளைக்கு விடிஞ்சு கடையை திறக்கிறதுக்கு இவ வந்துருவாளா இல்லை என்ன கன்றாவின்னு ஒன்றும் புரியலையே. இவளை கூட்டிட்டு வந்ததுக்கு பதிலாக நம்மளே ஒரு நாலு சட்டை எடுத்துட்டு போய் கொடுத்து இதுல ஏதாவது ஒன்று நீயே போட்டுக்கமான்னு சொல்லியிருக்கலாம் போல இருக்கு. ஆனா ஒன்று எனக்கும் தெளிவாக புரியுது, இனிமே என் லைஃப் லாங்கு இவளை துணி எடுக்க மட்டும் துணி கடைக்கு கூட்டிட்டு வரக்கூடாது. சாமி சாமி சாமி, எம்புட்டு நேரம். ஹம், பொம்மையக்கா பேசாட்டுக்கு அந்த குந்தானியை கல்யாணம் பண்ணதுக்கு பதிலாக உன்னைய கல்யாணம் பண்ணியிருக்கலாம். ஹம், உனக்கு துணி மாட்டுற செலவும் இல்லை, துணி வாங்கி போட்டு பார்க்குற செலவும் இல்லை, நீ பாட்டுக்கு இருப்ப.
ஹாய் அசோக், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டீங்களா?
சேச்சே, பொண்டாட்டியை துணி எடுக்க கூட்டிட்டு வந்துட்டு வெயிட் பண்ணலாம், அவன்லாம் மனுஷனா?
You are great Ashok. நம்ம ஷோரூம்ல நிறைய நிறைய நியூ காஸ்டியூம்ஸ் நிறைய கொண்டு வரோமா. இங்க வந்தா லேடீஸ்னால கிளம்பவே முடிய மாட்டேங்குது. அதுவும் இல்லாம இதை எடுக்கவா அதை எடுக்கவான்னு மத்த வைஃப்ஸ் எப்படி இருக்காங்களோ தெரியல, பட் உங்க வைஃப் ரொம்ப எடுத்து கொடுங்க இதை எடுத்து கொடுங்கன்னு. அப்பாடா அப்பா.
ஐயோ, அப்ப இன்னும் எடுத்து முடியலையா?
அதெல்லாம் எடுத்துட்டாங்க, நோ ப்ராப்ளம்.
அப்படியாம்மா, கொஞ்சம் அவளை வர சொல்லுங்கம்மா, மணி ஆயிடுச்சு, நாளைக்கு கடை திறக்கணும். இப்படி இருந்தா நீங்களே நாளைக்கு கடை திறந்தாலும் நாங்கள் இந்த கடையை விட்டு போக மாட்டோம் போல இருக்கு.
Wow, what a nice joke Ashok.
என் வாயில நல்லா வருது நைஸ் ஜோக்கா. ஐயோ, வந்து தொலைகிறாளான்னு தெரியலையே.
வாங்க அசோக், how is this?
உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே.
அசோக், உன்கிட்ட தான் கேக்குறேன், எப்படி இருக்கு?
ச்சே, என் பட்ட குட்டிய இந்த ட்ரெஸ்ஸில் பார்க்கும்போது அப்படியே வானத்துல இருக்க வெண்ணிலவு கீழே இறங்கி வந்த மாதிரியே இருக்கே. அட அட அட, அம்புட்டு அழகா இருக்கு. இந்த ட்ரெஸ் உனக்கு ஓகே தானே? இதையே எடுத்துருவோமா?
ஆ, இதே மாதிரி மூணு Dress எடுத்து வச்சிருக்கேன். இதுதான் பிடிச்சிருக்கா? அப்ப அந்த Dress?
ஏம்மா, ஏற்கனவே மணி ஆயிடுச்சுமா, வீட்டுக்கு வேற போகணும், நாளைக்கு ஆஃபீஸை வேற ஓப்பனிங் இருக்கு. இப்படி இருந்தா எப்படிம்மா? ஆ, அதெல்லாம் வந்துட்டு அடுத்தடுத்து விசேஷத்துக்கு வாங்கிக்கலாம். ஆ, இப்போ இதை மட்டும் எடுத்துட்டு போவோமா? புரிஞ்சுக்கடா.
அப்ப இதை நீங்க கலெக்ட் பண்ணிட்டீங்களா?
ஆமாம்மா, இதையே பேக் பண்ணிடுங்க.
வாங்க லைலா, இந்த ட்ரெஸ்ஸையும் நம்ம பேக் பண்ணிடலாம்.
One minute.
ஆ சொல்லுங்க அசோக்.
இந்த ட்ரெஸ் எவ்வளோ?
Just two lakhs.
ஆத்தாடி, just two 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 லேக்ஸா? எம்மாடி, நான் கணக்கு பண்ணிட்டு வந்தது வேற, இங்கே நடந்தது வேறையாச்சே. இதுவே டூ லேக்ஸ்னா அப்போ அங்கே அவ எடுத்து வச்சிருக்கிறதுல எத்தனை லேக்ஸா இருக்கும்? ஐயோ, இவ்வளோ வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. லைலு பேபி, இதே எடுத்துக்கலாமாடா இல்லை வேற எதுவும் எடுக்கலாமாடா டூ லேக்ஸுக்கு பதிலாக?
அசோக், அப்பனா உள்ள ரெண்டு ட்ரெஸ் இருக்கு, அதை வேணா எடுத்துக்கலாமா? ஒன்னு வந்துட்டு டூ ஃபார்ட்டி ஃபைவ், இன்னொன்னு வந்துட்டு த்ரீ லேக்ஸ், அதை எடுத்துக்கலாமா?
ஆத்தி, வாயில சுவீட்டை வச்சு அடியில் வெடி வைக்கிறதுனா இதுதானா? என்ன பண்ணுறது? வாயை திறந்தோம்னா புண்ணாகி போயிடுவோம். உனக்கு மட்டும் செலவு பண்ணுறேன், எனக்கு நீ செலவு பண்ண மாட்டியான்னு இங்கேயே சைக்கோவா மாறிடுவா. அதனால இதையே இப்படியே கூட்டிக்கிட்டு போகிறது தான் நல்லது. இதுவே உனக்கு நல்லா இருக்குடா, இதுவே எடுத்துருங்க, இதுவே பேக் பண்ணிடுங்க.
மாப்பிள்ளை தூங்குறாரு போலயே. மாப்பிள்ளை மாப்பிள்ளை மா வாங்க வாங்க. வாரம்மா வாரம் வாரம். நானும் என்னடா வாரேன்னு சொன்னீங்களே, போன் அடிச்சீங்களே, எங்கே வந்துட்டு இருக்கீங்கன்னு வேற தெரியலையேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தான் ஆட்டோ போகிற சத்தம் கேட்டுச்சுட்டு தான் வேகமாக ஓடி வந்தேன். அங்கேருந்து போன் அடிச்சிருக்கலாம்ல பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து, நான் அவரை எதுவும் அனுப்பி விட்டுருப்பேன்ல. அக்கா போன் அடிப்பான் மாப்பிள்ளைக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. இங்கேயும் வீட்டில் வண்டி இல்லாமல் இருக்குது. இதில் நாங்கள் வேற எத்தனை பேர்? ஆறு பேர் இருக்கோம். ஆறு பேரும் எத்தனை டைம் வண்டியில் வர்றது போகிறது? அதான் ஒரே தான் ஆட்டோவை பிடிப்போம். ஆட்டோவில்னா எல்லாரும் ஒன்றா போய் இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஆட்டோ பிடிச்சே வந்துட்டோம். நீங்கள் வேற தூங்கிட்டு இருப்பீங்க, கல்யாண வேலையில அலுப்பில் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டுன்னு, அதான் அப்படியே வந்தாச்சு. சரிங்கம்மா சரிங்கம்மா. ஏ சுபிக்குட்டி, இப்போதான் அத்தை ஊருக்கு வரணும்னு தோணுச்சடி தங்க பிள்ளைக்கு. அண்ணே வானே, நீங்கள் மட்டும் தான் வந்திருக்கீங்க, அண்ணி எல்லாம் கூட்டிட்டு வரலையா?
வேலைம்மா, அதான் வரல.
அத்தைக்கும் போன் போட்டு சொன்னேன், அவங்களும் வரலையா? அப்புறம் உங்கள் அண்ணி மட்டும் ஒத்தையில இருப்பா, துணைக்கு ஆள் வேணும்ல, அதான் அவங்களாம் இருக்காங்க, நாங்கள் வந்தாச்சு. எங்கள் பிள்ளைங்க அவங்களாம் எங்கே இருக்காங்க? அவங்களாம் ஒரே ஆட்டம். இப்போ தான் எல்லாரும் தூங்க போனாங்க. எல்லாரும் தூங்க வச்சுப்புட்டு நான் தான் சரி உங்களுக்கு ஃபோன் அடித்தேன், நீங்கள் வந்துட்டே நீங்கன்னு தான் சரி வந்துட்டீங்களா என்னமோ தெரியலன்னு பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தேன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க சாப்பிடுவீங்க, சாப்பாடெல்லாம் இருக்குது. நாங்கள் எங்கம்மா இந்த நேரத்தில் சாப்பிட்றது? நாங்கள் வரும்போதே அங்கே மேட்டுப்பாளையத்துக்கிட்ட நிறுத்தினாங்க, அங்கேயே இருந்து சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். அதான் சொன்னேன்ல, வீட்டில் சமைச்சு வைக்கிறேன், வெளியே எங்கேயும் சாப்பிட வேணாம், வீட்டில் வந்து சாப்பிடுங்கன்னு. இல்லை இருக்கட்டுமா, கடையிலே சாப்பிட்டு வந்துட்டோம், உங்களை எதுக்கு சிரமப்படுத்திக்கிட்டு ராத்திரி நேரத்துலன்னு தான். என்னப்பா ரொம்ப அமைதியாக இருக்கீங்க, எதுவும் பேசாம?
நீங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க, அதான் சரின்னு நான் அமைதியாக நின்றுக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி, எல்லாரும் வாங்க படுப்பீங்க. என்ன அங்க குட்டி வயிறு குட்டி.
என் அம்மா பாவம், சின்ன வயசுலேருந்து எனக்காக இவ்வளவோ கஷ்டத்தை பட்டு என்னை படிக்க வச்சு இவ்வளோ தூரம் ஆளாக்குனாங்க. அவங்க என்கிட்ட என்னத்தை பெருசாக கேட்குறாங்க? எனக்கு ஒரு கல்யாணம் ஆகணும், நான் நல்லா இருக்கணும், அதை பார்த்து அவங்க சந்தோஷப்படணும்னு தானே கேட்குறாங்க. வேற எதுவும் என்கிட்ட பெருசாக எதுவும் கேட்கலையே. அண்ணன் சொல்லும்போது தான் எனக்குமே புரிஞ்சுது, எத்தனை நாளுக்கு தான் என்னைய விட்டுட்டு போன சங்கீதாவே நினச்சிட்டு இருக்கிறது.
அவளே என்னை விட்டுட்டு மறந்துட்டு அவளோட வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டா. ஆனால் அவளையே நினச்சிட்டு நான் இருக்கேன். ஆனால் என்னையே நினச்சிட்டு இருக்க என் அம்மா கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க. அவங்கள பற்றி ஒரு துளி கூட நான் யோசிக்காமல் விட்டுட்டேன். இனிமேலும் அப்படி இருக்க வேணாம். அம்மாவோட ஆசைக்கு முன்னாடி என்னோட ஆசை ஒன்றும் பெருசு கிடையாது. அவ ஏதோ பாதியில் வந்தா பாதியிலே போயிட்டா. ஆனால் என் அம்மா அப்படி கிடையாதே. என்னை பெத்தெடுக்கவும் அவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு. இப்போ என்னை வளர்த்த போதும் கஷ்டப்பட்டுச்சு. இப்போ ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. இதுக்கு மேலே உனக்கு கஷ்டத்தை கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லைம்மா. நீ ஆசைப்பட்டபடியே நீ பார்த்த பொண்ணையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா. என்னோட அன்பு அவளுக்கு வேணா புரியாமல் போகலாம், ஆனால் உன்னோட அன்பு எனக்கு புரியுதுமா. உன் சந்தோஷத்தை விட என் சந்தோஷம் பெருசு இல்லைம்மா. நீ பார்த்த பொண்ணையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னென்னா இந்த ஒரு கொஞ்ச நாளாகவே எனக்கு வந்துட்டு கோல்டு, அது மட்டும் இல்லாமல் த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கிறனால என்னால் வாய்ஸும் வந்துட்டு சரியாக கொடுக்க முடியல. வாய்ஸ் எல்லா கேரக்டருக்குமே ரொம்ப குறை குறைன்னு ரொம்ப இதாக தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நானும் வந்துட்டு கோல்டு குறையிறதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், என்னென்னமோ ட்ரீட்மெண்ட், ஒன்றுமே செட் ஆகலை. இஞ்சி டீ வச்சு குடிச்சு பாருன்னு ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க, ஹாட் வாட்டர் குடின்னு எல்லாமே செஞ்சு பார்த்துட்டேன். எனக்கு ஒன்றுமே நல்லாவே ஆகலை. அதுவும் இல்லாமல் இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு எல்லாருக்குமே கோல்டு ஃபீவர்னு எல்லாமே வேறு வருதா. எனக்கு இந்த டூ வீக்ஸாக பாட்டி இறந்ததுலேருந்து அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து உடம்பு சரியில்லை. பட் இருந்தாலும் நமக்கு உடம்பு சரியில்லைன்றது ஒரு பகுதி இருந்தாலும் இன்னொரு பக்கம் நமக்கு ஒர்க்குன்னு ஒன்று இருக்குது, அதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு சில உறவுகளை வந்துட்டு நம்ம சேமிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். விட்டுட்டோன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க நம்மளோட சீரீஸ் பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த டைம்லேயும் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கொஞ்ச நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வாய்ஸ் சரியானதுக்கப்புறம் நார்மலாக எல்லா வீடியோஸும் இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ இருக்கிற ஆப்பில் வந்துட்டு நியூவாக நிறைய விஷயம் கொண்டு வந்திருக்காங்க போல். பட் அதனால் வந்துட்டு வீடியோஸ் வந்துட்டு ரெடி பண்ணவும் முடியல. ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து வெளியே வந்துடுது, அதுக்கப்புறம் எடிட்டிங் ப்ராசஸ் பண்ண முடியல. அதனால தான் வீடியோ வந்து ஃபுல்லாக கவர் பண்ண முடிய மாட்டேங்குது. ஸோ அதுக்கு எல்லாமே வந்துட்டு சாரி. இனிமேல் வர அப்டேட் வச்சு நம்ம ரெகுலராக வீடியோஸ் வந்துட்டு லாங்காக கொடுக்குறோம். நமக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுக்குற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். உங்களோட அன்பையும் ஆதரவையும் இதே போல் தொடர்ந்து கொடுக்கணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நம்மளோட சீரீஸில் வந்துட்டு அடுத்த கட்டம் எப்படியெல்லாம் கொண்டு போகலாம், உங்களுக்கு நிறைய ஐடியாஸ்லாம் இருக்கும்ல, ஸோ உங்களோட ஐடியாஸ்லாம் கொடுங்க. ஸோ அதில் பெஸ்ட்டாக இருக்க ஐடியாஸை வந்துட்டு நம்மளுடைய ஸ்டோரியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். Bye friends and family, evening வீடியோவில் மறக்காமல் சந்திப்போம்.